வீட்டிலேருந்து என்ன பாக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பாக்ஸ்லேயே நம்ம ஊற்றி கொடுக்குறோம். இதுக்கு வந்து பல இனத்து மக்களும் வருவாங்க. எல்லாருக்குமே நம்ம இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே நம்ம ஊற்றி கொடுக்குறோம். நம்ம யாருக்கும் இல்லைன்னு நம்ம சொல்கிறதில்ல, எல்லோரும் வராங்க. 4:30 மணிக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா ஏறக்குறைய ஒரு 6 மணி வரைக்கும் ஆள் வருவாங்க. ஒரு 1000 பேருக்கு மேலே வருவாங்க.
நோன்பு கஞ்சி என்றாலே எல்லோருக்கும் தெரியும், அது ஒரு மருத்துவ சிறப்புமிக்க ஒரு அற்புதமான உணவு என்பது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலிலே கிட்டத்தட்ட நோன்பு திறப்பதற்காக வேண்டி 1000 பேர்களுக்கு நோன்பு கஞ்சி ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக எல்லா மக்களும் நோன்பாளிகள் பயனடைகிறார்கள்.
அல்லாஹி பரக்காத்து. நான் ஈப்போ இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல் தலைவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பேசுகிறேன். இன்ஷால்லா இந்த வருஷமும் நம்ம நோம்பு கஞ்சி நிகழ்ச்சி இந்த வருஷமும் நம்ம நடத்துகிறோம். 117 வருஷமாக நம்ம இந்த கஞ்சியை காய்ச்சிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல வரவேற்பு மக்கள்கிட்டேருந்து வருது. நம்ம 4 மணிக்கு இன்ஷால்லா வந்து கஞ்சியை விநியோகம் செய்வோம். 4 மணிக்கு செஞ்சிரோன்னே எல்லோரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரியே வந்து நம்ம தனியாக வந்து பையிலெல்லாம் போட்டு கொடுக்குறதில்ல. அவங்கவுங்க வீட்டிலேருந்து என்ன பாக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பாக்ஸ்லேயே நம்ம ஊற்றி கொடுக்குறோம். இதுக்கு வந்து பல இனத்து மக்களும் வருவாங்க. எல்லாருக்குமே நம்ம இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே நம்ம ஊற்றி கொடுக்குறோம். நம்ம யாருக்கும் இல்லைன்னு நம்ம சொல்கிறதில்ல, எல்லோரும் வராங்க. 4:30 மணிக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா ஏறக்குறைய ஒரு 6 மணி வரைக்கும் ஆள் வருவாங்க. ஒரு 1000 பேருக்கு மேலே வருவாங்க. நம்ம இன்றைக்கி வரைக்கும் அதை செஞ்சுருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நாளைக்கு வந்து 100 கிலோ அரிசி குறைக்கிறோம். இறைச்சியும் போட்டு கொடுக்குறோம். ஆட்டு இறைச்சியும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆட்டு இறைச்சி போட்டு கொடுக்குறோம். எங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அதே மாதிரியே வந்து நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியும் நம்ம செய்கிறோம் பள்ளியில். அதுக்கு ஒரு 150லேருந்து 160 பேர் நோன்பு திறக்கிறதுக்கு வராங்க. அதே மாதிரியே சஹர் முறைகளும் நம்ம காலையில் 5 மணிக்கு சஹர் முறை செய்கிறோம். அதுக்கு வந்து ஒரு 100 பேர் வராங்க. ஒவ்வொரு நாளும் வந்து 100 பேர் குறைவில்லாமல் வருவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம். அதே மாதிரியே என்ன திராவிய தொழுகைக்கு நல்ல கூட்டம் நேற்று என்ன ஒரு 600 பேர்லேருந்து 700 பேர் வரைக்கும் வந்திருப்பாங்க திராவியக்கு நேற்று. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு 300 பேருக்கு குறைவு இல்லாமல் எங்களுக்கு பள்ளியில் வந்து திராவிய ஆளுங்க வராங்க. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து இந்த நிகழ்வுகளில் வந்து எல்லோரும் கலந்துக்கிறோம். அதே மாதிரியே வந்து என்ன எங்களுக்கு நல்ல ஆதரவை கொடுக்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்பொழுது நமது வரலாற்று சிறப்புமிக்க ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசல் வளாகத்தில் இருக்கிறோம். நான் ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசல் இமாம் உஸ்தாத் யாசிர் அரஃபாத் மஹந்தரி பேசுகிறேன். 1446ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டினுடைய புனித ரமலானுடைய மாதம் ஆரம்பமாக இருக்கிறது.
உலக அளவில் புனிதமான ரமலானை இஸ்லாமியர்கள் நோன்பிருந்து இரவு வணக்கம் புரிந்து சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இன்று ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலிலே நோன்பு திறக்கிற நிகழ்வுக்காக வேண்டி ஒவ்வொரு நாளும் ரமலான் முழுவதும் நோன்பு கஞ்சி காய்ச்சப்படுகிறது. நோன்பு கஞ்சி என்றாலே எல்லோருக்கும் தெரியும், அது ஒரு மருத்துவ சிறப்புமிக்க ஒரு அற்புதமான உணவு என்பது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலிலே கிட்டத்தட்ட நோன்பு திறப்பதற்காக வேண்டி 1000 பேர்களுக்கு நோன்பு கஞ்சி ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக எல்லா மக்களும் நோன்பாளிகள் பயனடைகிறார்கள். மாற்று மத சகோதரர்களும் இங்கு வந்து இந்த நோன்பு கஞ்சியை பெற்று செல்கிறார்கள். இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நம்முடைய ஈப்போ இந்திய முஸ்லிம் ஜமாத்தினர்கள், நிர்வாகிகள் மிக அருமையாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இறைவன் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நம்முடைய முஸ்லிம்களுடைய நோன்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டு இறைவனிடத்திலே ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை பெறுமாறு அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடத்தில் நாம் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.